அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
பாஜக அரசுக்கு திமுகவின் கிளை செயலாளர் வீட்டு குழந்தைகள் கூட பயப்படாது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். தேனி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தங்கம் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது உதயநிதி, பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி என்ன செய்தார்? நமது மொழி, நிதி, கல்வி என அனைத்து உரிமைகளையும் பாஜக அரசு பறித்துள்ளது. தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கக்கூடாது என்பதற்காகவே தேசிய கல்விக் கொள்கையை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை தமிழ்நாட்டில் நீட் தேர்வை கொண்டு வரவில்லை. இதற்கு மத்தியில் ஆளும் பாஜக அரசும் அப்போதைய அதிமுக அரசும் தான் காரணம். ஒன்பது ஆண்டு பாஜக அரசு ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு காட்டவில்லை. தமிழ்நாடு அரசு கடும் நிதி நெருக்கடியிலும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. திமுக அரசு பெண்களுக்கு பல்வேறு சலுகைகளை தந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியுள்ளது. மத்தியில் ஐ என் டி ஏ கூட்டணி அமைந்தால் சமையல் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாகவும் பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் நிர்ணயம் செய்யப்படும். நாட்டில் பல கட்சியினரை மிரட்டுவது போல பாஜக அரசு திமுகவினரையும் மிரட்ட நினைக்கிறது. ஆனால் நாங்கள் மோடி, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ என எதற்கும் பயப்பட மாட்டோம். இவ்வளவு ஏன், எங்கள் தலைவர் இல்லை, நான் இல்லை, எங்கள் கிளை செயலாளர் வீட்டு குழந்தைகள் கூட உங்களுக்கு பயப்படாது. நம் மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமையை மீட்டெடுக்க பாஜகவின் பிடியிலிருந்து இந்தியாவை மீட்போம் என உதயநிதி பேசினார்.